பல்லாவரத்தில் 200க்கும் மேற்பட்டோருக்கு புதிய குடும்ப அட்டைகளை எம்எல்ஏ இ.கருணாநிதி வழங்கினார். தகுதியுள்ள அனைவரும் புதிய குடும்ப அட்டைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்திருந்த நிலையில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் புதிய குடும்ப அட்டை பெறுவதற்கு விண்ணப்பித்தனர். புதிய குடும்ப அட்டைகளுக்கு விண்ணப்பித்திருந்தவர்களின் விவரங்கள் உணவுப் பொருள் வழங்கல் துறை மூலம் ஆய்வு செய்யப்பட்டு பரங்கிமலை மண்டலம் மற்றும் தாம்பரம் மண்டல உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் துறை மூலம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று குரோம்பேட்டையில் உள்ள தாம்பரம் மாநகராட்சி 2வது மண்டல அலுவலக வளாகத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் துறையின் உதவி ஆணையர் மாலா முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பல்லாவரம் எம்எல்ஏ இ.கருணாநிதி கலந்து கொண்டு 200க்கும் மேற்பட்டோருக்கு புதிய குடும்ப அட்டைகளை வழங்கினார். புதிய குடும்ப அட்டைகளை பெற்ற மகளிர்கள் உடனடியாக மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என முதலமைச்சர் ஏற்கனவே அறிவித்துள்ளார். எனவே இந்த புதிய குடும்ப அட்டைகளை பெற்ற தாய்மார்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க இது ஒரு இனிய தருணம் என எம்எல்ஏ இ.கருணாநிதி நிகழ்ச்சியில் பேசினார். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் வே. கருணாநிதி, இ. ஜோசப் அண்ணாதுரை, பகுதி செயலாளர்கள் ஜெயக்குமார், கருணாகரன், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து.